நல்லா காத்தோட்டமாக நல்லா இருக்குது. வீட்டுக்குள்ளேயே ஒரு அடைஞ்சு கிடக்கிறதுக்கு வெளியே வந்து கொஞ்சம் திறந்த வெளியே இதில் இருக்கிறனால அப்படி கொஞ்சம் நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது.
திறந்த வழி எதுல இருக்கு? ஒரு அதிர்ச்சி சம்பவம் வந்து நடந்துருச்சு. அது என்னன்னு பார்த்தோம்னா, நேற்று நைட்டு இடி இடிச்சப்ப நான் இங்கதான் நின்றுட்டு இருந்தேன். அக்வாமேனுக்கு எப்படி வந்து மீனெல்லாம் அட்ராக்ட் ஆகுமோ அது மாதிரி நான் வந்து தண்டர்மேன். என்ன ஸ்கூல் படிக்கும் போதே எல்லாரும் என்ன தண்டர்மேன் தண்டர்மேன் தான் கூப்பிடுவாங்க. இடி வந்து என்ன அட்ராக்ட் பண்ணி அப்படியே இங்க கிட்டத்தால வரும்போது நான் இப்படின்ட்டேன், அது தட்டி கீழே விழுந்துருச்சு. அங்க பாருங்க, ஓட்டை விழுந்துருச்சு. பரவாயில்ல, அந்த ஓட்டையை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு
செடி வைக்க போறோம்.
செடி நகி மரம், அதனால மரம் நட போறேன். துண்டை எடுத்து நான் தலையில கட்டினா வேலை செய்ய போறேன்னு அர்த்தம்.
அப்படி சொல்லு.
அதுவே இந்த துண்டை எடுத்து நான் போத்தி படுத்து தூங்கணும்னா சும்மா இருக்க போறேன்னு அர்த்தம்.
அதுதான். ஓகே, அதே தான் அதே தான்.
காரப்பொரி செய்யலாம் அப்படின்ட்டு வந்துட்டு நான் கேரட்டை சொரன்னேன்.
கேட்க சொன்னா உடனே மனசு மாறி, உடனே மனசு மாறி போச்சு.
ஆனா எனக்கு தட்டுவடை ஞாபகம் வந்துருச்சு. ஆமா, ஆனா இப்ப நம்ம தட்டுவடை சொல்லிட்டு செய்ய போறது இல்ல.
விட்டுனே
ஆமா, இன்னைக்கு என்ன வீடியோல செய்ய போறோம்? எதுக்கு நான் இப்ப தேவையில்லாம போன் எடுத்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்?
டீ கடை கஜடா.
கஜடாவா?
டீ கடை கேக்கு கேக்கு டீ கடை கேக்குனால பெருசு பாருங்க. அந்த கேக்கு நான் எப்பயுமே ரோடு வண்டியில போனா அந்த கேக்கு திங்கணும்னா எனக்கு ஒரு ஆசை எப்பயுமே இருக்கும். வேணா நான் கேட்க மாட்டேன்.
பேசிக்கலி ஒரு தண்ணியில சர்க்கரையை போட்டா சூப்பு, தப்பு.
சூப்பா
தண்ணியில சர்க்கரையை போட்டா ஜூஸ், அதே உப்பு கரத்தை போட்டா சூப்பு.
ஜூஸு.
அவ்வளவுதான் வித்தியாசம்.
இப்போ வந்து நம்ம டீ கடை கேக் செய்ய போறோம். ஒரு கப்பு மைதா மாவு, அதுக்கு வந்து அரை கப்பு சர்க்கரை, கால் கப்பு ரவை, 4 ஏலக்காய், ஒரு முட்டை.
ம் ம் ம்
தேவையானது இவ்வளவே தான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஒரு கப்பு, அரை கப்பு, கா கப்பு.
கால் கப்பு வந்து மிக்சியில ஒரு அடிச்சுக்கிறேன், நைஸ் பொடி பண்ணிக்கிறேன் சர்க்கரையை. நான் இப்போ
வந்துட்டு என்ன அம்மாவுக்கு உதவி செய் உதவி செய்யின்னு சொன்னீங்க. இவ்வளவு வகுத்துலையும் நான் உதவி செய்ய வந்துட்டேன்.
அடிக்கிறேன்.
சர்க்கரை அரைத்தது, முட்டையை ஃபர்ஸ்ட் நல்லா உடச்சு விட்டு நல்லா ஸ்டிரர் பண்ணிக்கலாம். ஸ்டிரர்
இதை அடிச்சு விடு, அடிச்சு விடு, பல பல அடிச்சு விடணும். பாருங்க, சோடா ஒரு கால் ஸ்பூன் சோடா போட்டுக்கலாம் இதுலயே. இல்ல உப்பு பாருங்க, ஒரு கால் ஸ்பூன் துணுண்டு உப்பு உப்பு சேர்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
போதுமா?
ஒரு கப்பு மைதா மாவு, கால் கப்பு ரவை சேர்த்திக்கிறேன். இப்போ எல்லாம் ஒன்னா போட்டு இப்போ நல்லா கலக்கிட்டு இந்த அளவுக்கு நல்லா இது பண்ணி வச்சு தண்ணியை நம்ம ஊற்றல. இந்த முட்டை இந்த இதுல தான் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா தொளிச்சுடு. நம்ம வந்து பூரிக்கு நம்ம மாவு பெய்யுற மாதிரி சப்பாத்தி மாவு அளவு தான் நம்ம பேஞ்சிக்கணும்.
ஓ, அந்த அளவுக்கு கெட்டியா வரணுமா?
கெட்டியா தான் பெய்யணும்.
எங்க அம்மா சொல்லி கொடுத்ததுனால நல்லா வந்தது. இது நல்லா வரலைன்னா நான் செஞ்சதுனால நல்லா வரலைன்னு சொல்லுவோம்.
ஆமா, கண்டிஷனா பாருங்க, நமக்கு இந்த பதத்துக்கு இருந்தோம்னா போதும்.
எக்ஸாக்ட்லி.
நம்ம சப்பாத்தி பதத்துக்கு இந்த பதத்துக்கு தான் கொஞ்சம் நல்லா ஊறணும். ஏன்னா நம்ம ரவையெல்லாம் பச்சை ரவையை போட்டுக்கிறனால கொஞ்ச நேரம் நல்லா பேஞ்சு நல்லா ஊற வச்சு நம்ம அப்புறம் போட்டோம்னா தான் கேக் வந்து நல்லா.
புஜிட்டிக்கா வரும்.
ஆமா, இப்படிதான் இருக்கணும், கெட்டியா தான் இருக்கணும்.
இது எண்ணெயில போட்டா முடிஞ்சுதா?
ஆமா, அவ்வளவுதான் வச்சாயா.
அவ்வளவுதானே?
அடுப்பு வந்து சன்னமா வச்சு அப்படியே லேசா திருப்பி திருப்பி விட்டுட்டு இருக்கிறேன்.
செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா என்னம்மா பண்ணணும்?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்ன பண்ணுங்க, அம்மா கைக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.